ஹாய் அம்முக்குட்டீஸ் எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, எங்கள் ஊர் வந்து பொங்கல், சரிங்களா? இன்னைக்கு என்னோட காஸ்டியூம் காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். நான் வந்து மஞ்சக்காட்டு மைனாங்கிற மஞ்சள் மாநகரத்துக்கு மஞ்சள் கலர் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பத்மா ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு இதில் எடுத்தேன். வேற லெவலுங்க. அவங்க கிட்ட கிளாத் எடுத்தாவே எனக்கு ஜிகி ஜிகின்னு பிடிக்காது. அதனால ஸ்கூல் பிள்ளைங்களாம் இப்போ போயிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நான் வந்து தூங்கவே இல்லை காய்ஸ், தூங்கவே இல்லை. பக்கத்தில் எல்லாரும் தட்டிட்டு இருந்தாங்களா, எந்திரிச்சு சட்டு புட்டுன்னு போய் குளிச்சுட்டு காலையிலேயே 8:30 மணிக்கெல்லாம் கடைக்குள்ள வந்துட்டேன், சரிங்களா? போர்டு எடுத்து வச்சுட்டு 11 மணிக்கு வந்து அந்த இது மேலேருந்து வரும்ல அளவு குத்திட்டேன், அது எடுக்கிறதுக்காக போகிறேன். இப்போ போயிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்னோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இருங்க காட்டுறேன் ஃபுல்லாக வியூ, வெயிட் பண்ணுங்க. எப்படி இருக்கு காய்ஸ்? எப்படி இருக்கு? செம்மையா இருக்குல்ல? இந்த ஷால் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அவங்கள்ட்ட வாங்கினது தான். ஃபர்ஸ்ட் ஒரு தீபாவளிக்கு வாங்கும் போது வந்தது. இப்போ வந்து இந்த ட்ரெஸ் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். கொஞ்சம் எனக்கு எல் சைஸே கொஞ்சம் லூஸாக தான் இருக்கு. நான் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டேன், ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டேன், சரிங்களா? ஸோ இவங்கள்ட்ட வந்து ஓவர்லாக்ல இருந்து எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்டுங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்னதான் வாஷிங் மிஷின்ல போட்டாலும் இந்த இதெல்லாம் போகாது. இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க், சரிங்களா? த்ரெட் ஒர்க்குனாலும் பிரிஞ்சு வராத மாதிரி இருக்கு அவங்கள்ட்ட, சரிங்களா? இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு. இந்த கலர் வந்து வேணும்னே சூஸ் பண்ணி எடுத்தேன். ஏன்னா என்கிட்ட எல்லோ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காது, மாம்பழ கலர் இல்லவே இல்லை, அதனால எடுத்தேன், சரிங்களா? இந்த வீடியோ இது சொல்றதுக்காக தான் கைஸ் எடுத்தேன். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இதுல ஃபுல்லா வந்து அவங்க லைனிங் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ கைக்கு மட்டும்தான் லைனிங் இல்லை, மித்தது எல்லாத்துக்கும் லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்கோட இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம ஈரோட்டில் வாங்கினோம்னா 2000 மேலே ஆகும், சரிங்களா? இது வந்து நான் வெறும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட 750க்கு வாங்கியிருந்தேன். மொத்தம் வந்து நான் 3000க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், சரிங்களா? இந்த திருவிழாவுக்கு பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்தி சொல்லணும்னு நினச்சேன்.